அது என்ன தவறுங்கண்ணா என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன் நான் மண்ணை சாப்பிட முடியுமா நான் பிசினஸ் செய்யறேன் அதில் யாரையாவது அடிச்சு விடுங்கண்ணா மிரட்டுண்ணா உங்களுடைய பணத்தை வாங்குன்னா இந்த பணத்தை வாங்குன்னா என்னுடைய தொழில் நான் செய்யறேன் என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன் என்னுடைய அரசியல் நான் செய்யறேன் இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள் நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்ட போடுவேன் எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன் எங்க காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன் அதனால எல்லா வேலைகளும் நான் செய்யறேன் செய்யக்கூடிய வேலைகள்ல தவறு நீங்க சொல்லுங்க ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க இந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்கே உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய தொழில யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதுல ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாப்பிடுச்சுனா தண்ணியை நான் பால்படுத்துனா மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு இருக்குறதுக்கு நேரம் இருக்கு அதனால இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்றேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க இல்லன்னா நீங்க செய்வதில் இதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்றேன் மத்தபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அதனால அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும் மனைவி வேலைக்கு போறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை போறாங்க நான் தொழில் என்ன எதுவுமே செய்ய வீட்டுல கையை கட்டிக்கொண்டு வாயை பொத்திக்கொண்டு சும்மா உட்காந்துருக்க முடியுமா நீங்களும் தொழில் பண்றீங்க நான் பத்து பேர் சொல்றேன் ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றேன் நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன் கையில ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருக்கா இருபத்தஞ்சாயிரம் இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பி படிச்சிருக்கேன் தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாத இளைஞர்கள் நானே பத்து பேத்த சொல்றேன் ஸ்டார்ட் அப் பண்ணுங்க தொழில் பண்ணுங்க நல்லா சம்பாதிங்க ஆரோக்கியமா சம்பாதிங்க அதையே நானும் செய்கின்றேன் மக்களிடம் சொல்றேன் நான் சொல்றதை மட்டும் தான் நான் செய்யறேன் பத்திரிகையின்பர்கள் யாராவது அண்ணன் இதுல தவறு இருக்குன்னு சுட்டிக்காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராவது தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் ஆனா இதனால மாசு பால்பெற்றுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிருச்சுன்னு சொல்லுங்க எல்லா தொழிலும் இருக்கிறது உப்பு போட்டு நான் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் தொழிலே செய்யக்கூடாதுன்னு என்ன நியாயம் சாராய கம்பெனியை நடத்துறேன் நான் நான் தொழில் செஞ்சா தானே சாப்பிட முடியும் வீட்டுல டீசல் போட்டு எனக்கு மூவாயிரம் எனக்கு இப்ப பிளைட் புடிச்சு நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லட்சுதி மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லட்சுதி போயிட்டு வந்தீங்கன்னா டிக்கெட் அறுபதாயிரம் ரூபா ஆகும் யாரும் நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சிலிருந்து வாங்கியது கிடையாது இன்னைக்கு கோவா டிக்கெட் போட்டு போறேன் யார் கொடுப்பாங்க ரோட்ல பிச்சிருக்க முடியுமா நான் ஜனதா கட்சியில் இருக்கேன் கோவா மாநிலத்துக்கு ஒரு பத்து ரூபாய் பிச்சை போடுவது சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வாழ வச்சு குழந்தைங்க கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க புரிஞ்சுக்க இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில வேலை செய்தாலும் கூட இங்க வந்திருக்கிற ஒருவருத்தருக்குமே விவசாயம் மாசம் ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் இல்ல அத போய் உங்க பாக்கெட்ல தவறான நபர்கிட்ட கை நீட்டனா ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாக வாழும் பெருமையா தொழில் செய்வேன் பெருமையா அரசுக்கு வரிகட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்றேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லி இருக்கிறாங்க ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க அதுல பணம் சம்பாதிங்க நான் சொல்வதை மட்டும் தான் செய்கின்றேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் ஏன்னா எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்கு என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறக்கும் எனக்கு தைரியம் இருக்கு மன வலிமை இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீதலிட பவுண்டேஷனும் நடத்துவேன்

டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கேன் அந்த மாதிரி சேர்த்திருக்கேன் முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது எங்கிருந்து வருது அவருக்கு டி ஆர் பால் அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன் டி ஆர் பால் அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லை ஆனா சைதாபேட்டையில இரண்டு முறை டி ஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் சாராய் ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலாம் பார்த்தா எஸ்கே போய் ஓடிட்டு வரல அடுத்ததுக்கு அவர் வருவார் அதனால என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேன்னா அதனால நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா உங்க வாழ்க்கைய நான் வாழ்றேன் என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்கன்னா உங்களால ஒரு பறவைக்கு உபத்திரம் ஒரு மண் புழுவுக்கு உபத்திரம் கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் தான் அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும் கை நீட்டி காட்டுங்க முதலீடு செய்வதற்கான பணம் அடிப்படை தேவையில்லை அஞ்சு லட்ச ரூபாய் முதலீடு பண்றீங்க அந்த பணம் உங்களுக்கு இல்லையா இந்த கம்பெனி என்ன முந்நூறு கோடி வச்சா முதலீடு பண்றோம் அது எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு போய் இப்ப ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க கம்பெனி சாக்கில போட்டு பாருங்க ஷேர் கேபிட்டல் எவ்வளோன்னு பாருங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும் அந்த போட மாட்டீங்களா அந்த அளவுக்கு கூட எனக்கு எனக்கு தகுதி இல்லையா அந்த அளவுக்கு கூட எனக்கு திறமை இல்லையா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ஷேர் கேபிடல் போட முடியாதா என் மனைவி வேலை செய்யறாங்க நான் விவசாயம் பண்றேன் நான் பத்தாண்டு காலம் காவல்துறையில பணி செஞ்சு நான் சேமிப்பு வச்சிருக்கிறேன் என் குடும்பத்தில் இருக்கிறாங்க இன்னைக்கு எங்க அப்பா அம்மா விவசாயம் பாக்குறாங்க இன்னைக்கு ஆடு குட்டி வைக்கிறோம் என்னோட ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க எத்தனையோ பேர் பாக்குறாங்க அதனால என்னால ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கூட இல்லையா ரோட்டிலும் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் என்னால ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா ஷேர் கேபிள் நீங்க கம்பெனி பத்தி கேக்குறவங்க கம்பெனியோட ஷேர் கேபிட்டல பாருங்க கம்பெனியில முதலீடு எவ்வளவு போட்டுருக்கு பாருங்க முதலீடு எவ்வளவு இருக்கும் ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதால அஞ்சு லட்ச ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாதா அல்லது பத்து லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாது அது லோன் வாங்க முடியாத கேள்விகள் என்ன யாரும் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கம்பெனி நடத்தல அது நடத்தினா நான் சந்தோஷப்படுவேன் இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள் கழித்து அந்த அளவுக்கு வளர்ந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அரசுக்கு நாங்க வரி கட்டி இருக்கணும் எங்கனால ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும் சந்தோஷமா நடந்தால் நடக்கட்டும் ஆண்டவன் நம்புவோம் அதனால எதுவுமே செய்ய முடியாதான் எப்படிங்க